Hi everyone, welcome to our channel. Sivasakthi அருளை ஒரு சேர பெற்றுத்தரும் கேதார கௌரி விரதத்தின் வரலாறு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வரலாற்றை பார்க்கலாம். சிவபெருமானின் அருளை பெற பல விரதங்கள் உள்ளன. ஞான நூல்களில் குறிப்பிட்டுள்ளபடி எட்டு வித அஷ்ட மகா விரதங்கள் சிவபெருமானை சிறப்பாக போற்றும் விரதங்கள் என ஞான நூல்களில் சொல்லப்படுகிறது. அவை கார்த்திகை சோமவார விரதம், கார்த்திகை உமாமகேஸ்வர விரதம், மார்கழி திருவாதிரை விரதம், தை மாத சூல விரதம், மாசி மாத மகா சிவராத்திரி விரதம், பங்குனி உத்திர திருக்கல்யாண விரதம், வைகாசி மாத அஷ்டமி ரிஷப விரதம், ஐப்பசி மாத கேதார கௌரி விரதம். இந்த கேதார கௌரி விரதம்ங்கிறது பார்வதி அம்மையின் கடுமையான தவத்தால் உருவான சிறப்பான விரதமாகும். இப்போ நம்ம கேதார கௌரி விரதத்தின் வரலாறை பார்க்கலாம். பிருங்கின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் மிகச்சிறந்த சிவபக்தர். ஒரு முறை கைலை மலையில உள்ள பொன் மண்டபத்தில் பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் சூழ கௌரி தேவியோட பொன்னாலான சிம்மாசனத்தில் எழுந்தருளினார் சிவபெருமான். அப்போது அங்கு வந்த பிருங்கி முனிவர் கௌரி தேவியை விடுத்து பரமேஸ்வரனை மட்டும் போற்றி வணங்கினார். அப்போது கௌரி தேவி அந்த செயலை பார்த்து கடும் கோபம் கொண்டார். அவர் சிவபெருமானை நோக்கி, சுவாமி, இந்த உலகில் உள்ள சகல ஜீவராசிகளும் தங்களையும் என்னையும் வேறு வேறாக எண்ணாமல் அம்மையப்பராகவே போற்றி வணங்குகின்றன. அப்படி இருக்க இந்த பிருங்கி மட்டும் என்னை மதியாமல் தங்களை மட்டும் வணங்க காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு பரமேஸ்வரன், மலைமகளே, உலகத்தவர்க்கு வேண்டியதை அடைவது, வீடு பெறு பெறுவது என்ற இரண்டு வேண்டுதல்கள் உண்டு. வீடு, மனை, மக்கள் ஆகிய சுகங்களை வேண்டுபவர்கள் உன்னையும் என்னையும் ஆராதித்து அவற்றை நமதருளால் அடைந்து வருகின்றனர். மோட்சத்தை மட்டும் விரும்புபவர்கள் என்னை மட்டும் வணங்குகின்றனர் என்று மொழிந்தார். அதை கேட்ட கௌரி தேவி, அப்படியானால் எனது அம்சமான சதை, நிணம், இரத்தம் ஆகியவையும் அவர்களுக்கு தேவையில்லையே அல்லவா என்று கேட்டார். இதை செவிமடுத்த பிருங்கி முனிவர், சிவமே செம்பொருள் என கருதி எனக்கு சக்தி அம்சமான இவை தேவையில்லை என்று கூறி தன் தவ வலிமையால் நிணம், தசை, நரம்பு ஆகியவற்றை உதிர்த்து எலும்புருவாய் ஆனார். அதனால் நிற்க முடியாது சாய்ந்தார். அப்போது சிவபெருமான் அவருக்கு மூன்றாவது காலை அளித்து சாயாது நிற்க வைத்தார். தன்னை வணங்காத பிருங்கிக்கு சிவனார் அருள் புரிந்தது கண்டு பார்வதி தேவி வருந்தினார். பார்வதி தேவி கைலையை விட்டு நீங்கி மண்ணுலகுக்கு வந்து கௌதமர் ஆசிரமத்தை அடைந்தார். அவரிடம் தான் சிவபெருமானிடமிருந்து பிரிந்து வந்துவிட்ட செய்தியை கூறினார்.
அவர் பார்வதி தேவிக்கு பல இனிய வார்த்தைகளை கூறி மீண்டும் பரமசிவனிடமே செல்லும்படி கூறினார். அதற்கு தேவி, மாமுனியே, அவரை பிரிந்து வந்த நான் மீண்டும் தவம் செய்தே அவரை அடைவேன். எனக்கு அதற்கான வழியை கூறுங்கள் என்று கூறினார். உடனே கௌதம முனிவர், அம்மா, சிவபெருமானை காண பல ஆண்டுகள் தவம் செய்ய வேண்டியதில்லை. அதற்கு எளிய வழியாக அவர் கூறிய சிறந்த விரதம் ஒன்று உள்ளது. அதை நீங்கள் கடைபிடித்தால் போதும், விரைவில் சிவ தரிசனம் கிடைக்கும் என்று கூறியதுடன் அந்த வழிபாட்டு முறையையும் விவரித்தார். அதுவே புரட்டாசி மாதம் தேய்பிறை தசமி தொடங்கி ஐப்பசி மாதம் அமாவாசை வரை இருபத்தோரு நாட்கள் நோற்கப்படும் கேதாரீஸ்வரர் விரதமாகும். பின்னர் அவரிடம் விடைபெற்று கொண்ட தேவி கேதாரம் எனும் தலத்துக்குச் சென்று கங்கை கரையில் இருபத்தோரு நாட்கள் தவம் புரிந்தார். பார்வதி தேவியின் தவத்தால் மகிழ்ந்த சிவனார் அவருக்கு அருள் காட்சியளித்து இனி என்றும் பிரியாதிருக்கும்படி தன் உடலின் இடப்பாகத்தில் பார்வதி தேவியை இணைத்து கொண்டார். கேதார ஈஸ்வர புராணம், சிவமகா புராணம், மச்ச புராணம் முதலியவற்றில் கேதார கௌரி வரலாறும் கேதாரீஸ்வர விரத மகிமையும் விரிவாக கூறப்பட்டுள்ளன. புரட்டாசி திங்கள் தேய்பிறை சதுர்த்தசியில் கொண்டாடப்படுவது கேதாரீஸ்வர விரதம் என்றும், ஐப்பசி திங்கள் தேய்பிறை சதுர்த்தசி, அமாவாசை ஆகிய நாட்களில் நோற்கப்படும் விரதம் கேதார கௌரி விரதம் என்றும் அழைக்கப்படும். இப்ப நம்ம விரத பலன்கள் பார்க்கலாம். சிவனும் சக்தியும் இணைந்து சிவசக்தியாக இணைந்த அர்த்தநாரீஸ்வர திருவடிவத்தை பெற்று தந்ததால் பெண்கள் விரும்பிய அனைத்து வளங்களையும் இந்த விரதம் மூலம் பெறலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்போர் சிவசக்தி அருளை ஒரு சேர பெற்று சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும். இதன் மூலம் சிவன் பார்வதியைப் போன்று ஒருமித்த கருத்து உடையவர்களாக அளப்பரிய ஆனந்தத்துடன் வாழும் வரம் கிடைக்கும். ஆதர்ச தம்பதிகளாக ஆயுள் முழுவதும் ஒன்றாக வாழும் பேற்றை தரும் வல்லமை இந்த விரதத்துக்கு உண்டு. இந்த விரதத்தை கடைபிடிப்போர் குடும்ப ஒற்றுமையையும் சுபிட்சமான வாழ்க்கையையும் பெறுவார்கள் என்பது ஐதீகம். கேதார கௌரீஸ்வர விரதம் கடைபிடித்து சிவனாரை வழிபட்டால் சகல சம்பத்தும் உண்டாகும். இல்லறம் செழிக்க நல்லருள் தரும் கேதார கௌரி விரதத்தின் வரலாற்றை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அனைவருக்கும் சிவசக்தி அருள் கிடைக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.